இது வேற மாடுப்பா. கொண்டைமணி திருப்பதி வராருப்பா.
கொண்டையம்பள்ளி திருப்பதி, எந்த திருப்பதி?
வாழைக்காய் திருப்பதிப்பா.
வாழைக்காய் நம்பர் டூ சிங்கம் போட்டுவிடு. கொண்டையம்பள்ளி வாழைக்காய் திருப்பதி நம்பர் டூ. முடிஞ்சா இந்த மாட்டை புடி, முடிஞ்சா இந்த மாட்டை புடி. கட்டுமரத்தை கட்டி நில்ல. மன்னாதி மன்னா மாறுபிடிக்கும் மாவீரா, புரட்சி புயல் போர்பட தளபதி, ஆட்சி தளபதி, அடிச்சு பாரு. ஏய் ஏய், புறம்பாச்சல்ல ஏறாத புறம். ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ ஐ மாடு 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 போச்சு, மாடு போச்சு, மாடு போயிடுச்சு. ஏய் வாழைக்காய் யாரு திருப்பதி போயே போயிட்டாரியா. பெருமா கரெக்டுக்கா போயிடுச்சு மாடு, பெருமா கரெக்டுக்கா போயிடுச்சு. அடுத்து வெள்ளக்காலம் யாருது? சூப்பர் மாடு.
வட்டம் திருமானூர் மெக்கானிக் கோபால் மாடுப்பா.
ஏ மாட்டலாரு, ஏ மாட்டலாரு. ஏய் ஏய், இது மாதிரி முழு முழுன்னு இருந்தா ஏறுவ மாட்டேங்க.
மருது திருமானூர் மெக்கானிக் கோபால் மாடு.
சூப்பர். ஒடியா ஒடியா ஒடியா. இது மாதிரி முழு முழுன்னு இருந்தா நல்லா ஏறுவே ஏத்துக்குவா.
அடுத்த பிஆர் பேரவை கடம்பூர் முன்னாள் தலைவர் ஜெயந்தி சீனிவாசன் எட்டாவது வார்டு திமுக துணைச் செயலாளர் மாடுப்பா.
ஒடியா அடுத்த மாடு. சரங்க சலக்கு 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 மாடு போச்சு. சலக்கு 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 மாடு போச்சு. அடுத்த மாடு, அடுத்த மாடு போட்டுவிடு, போட்டுவிடு. நல்ல ஏத்தம், நல்ல மாடு. ஏ jallikattu நாளைக்கு இல்ல இன்னைக்கு தான். இறங்கி புடி. ஏ வேட்டியை மறிச்சு கட்டு, மீசைய முறுக்கி போடு. ஏ போட்ட புடி சிங்கம். ஏ கட்டுமரத்தை கட்டி நில்ல. ஏ சிங்கம் மாடு எடுத்தாச்சு, ஏ மாடு எடுத்தாச்சு. கொண்டையம்பள்ளி jallikattu நாளைக்கு இல்ல இன்னைக்கு தான். போட்டுவிடு. உளிபுரம் செந்தில. ஏ போட்டுவிடு. சூப்பர். ஏ உளிபுரம். ஏ மாடு அறுத்தாச்சு. எல்லா மாடும் நின்னு நின்னுதான் வருது. ஒரு மாடு கூட அறுத்தோன்னு வர மாட்டேங்குது. போட்டுவிடு. உளிபுரம் செந்தில சூப்பர். சேலம் மாவட்டம் உளிபுரம் செந்தில் மாடு. மாட்டை இழுத்துவிடு, டைம் ஆயிடுச்சு. ஏய் மாட்டை இழுத்துவிடு. நண்பர்களே எச்சரிக்கை. மணி மாட்டை இழுத்துவிடு.
அடுத்த
ஏய் மாட்டலாடு, ஏய் மாட்டலாடு.
நகரப்புதூர் கண்ணாணி கதிர்வேல் மாடுப்பா.
சூப்பர்.
நகரப்புதூர்
ஏ மாடு ரிட்டனு, ஏ மாட்டை விட்டு, ஏ மாடு ரிட்டனு, மாட்டை விட்டு, ஏ மாடு ரிட்டனு, ஏ மாடு விட்டு, மாட்டை இழுத்துவிடு.
மாடு அறுத்தாச்சு. ரெண்டு மாடு உள்ள நிக்குது. மாடு அறுத்தாச்சு. ஏ மாடு அறுத்தாச்சு. மாடு ரெண்டு, மாடு ரெண்டு.
ஏ மாட்டை விட்டு, ஏ மாடு ரெண்டு. ஜோசுவா, ஏ ஜோசுவா மாடு ரெண்டு, ஏ மாடு ரெண்டு, ஏ மாடு மாடு,
நகரப்புதூர் கண்ணாடி கதிர்வேல் மாடு, கதிர்வேல் மாடுப்பா. கண்ணாடி கதிர்வேல் மாடு.
ஏ மாடு மாடு மாடு, ஏ மாடு பாயுது. ஏ எச்சரிக்கை. ஏ ஜோசுவா, ஏ ஓடுறா அப்பா.
உள்ள உள்ள உள்ள.
ஏ மாடு ரெண்டு. ஏ மாட்டை பிடிக்காத, இந்த மாட்டை பிடிக்காத, இந்த மாதிரி பிடிக்காத. நண்பர்களே வீரர்களே, பிடிச்ச மாட்டை பிடிக்காத, ஏறின மாட்டை ஏறாத. அழகில்ல வீரனுக்கு, அழகில்ல. இந்த மாட்டை விட்டுற, அடுத்த மாட்டை புடி, அடுத்த மாட்டை புடி. பிடிச்ச மாட்டை பிடிக்காத, விட்டு. ஏ இழுத்துவிடு, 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 இழுத்துவிடு. இன்னும் மெயின் மாடுலாம் இருக்கு, அதை புடி, இதை விட்டுற. ஏ மாடு மாடு மாடு, ஏ மாடு, ஏ மாடு எச்சரிக்கை வீரர்களே எச்சரிக்கை. அடுத்த மாடு, அடுத்த மாடு. மாடு இருக்கலாமா, மாடு இருக்கலாமா? ஜோரா கையாட்ட. மாடு இருக்கலாமா? ஏ மேற்க கையாட்ட. மாடு இருக்கலாமா? ஜோரா கையாட்ட. சிங்கம் போட்டு விடு, போட்டோம். ஏ மாடு இருக்கலாம். மாடு ரெடி, மாடு ரெடி, ரெடியா? மன்னாதி மன்னா மாடு பிடிக்கும் மாவீரா, மதுரை மீட்டெடுத்த சுந்தர பாண்டியனே, தென்னகத்தின் சிங்கமே, சிறுத்தையே, சீரும் புலி, அன்பு தளபதி, அன்பு தளபதி, உன்னால முடியும் ஏறிப்பாரு. சிங்கம் சிங்கம் ஏறிப்பாரு, உன்னால முடியும். இந்த மாட்டை புடி, சிங்கம் ஏறிப்பாரு. நாட்டுக்கு ஒரு நல்லவன், ஊருக்கு ஒரு உத்தமன் சிங்கம்.